முக்கிய செய்தி, திருவாரூர் சேலம் மாவட்டங்களுக்கு புதிய நிர்வாகிகள் அறிவிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. திருவாரூர் சேலம் மாவட்டங்களுக்கு புதிய நிர்வாகிகள் அறிவிக்கப்பட்டிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் முருகன் இணைப்பில் இருக்கிறார். முருகன், வணக்கம். தற்பொழுது திருவாரூர் சேலம் மாவட்டத்துக்கு புதிய நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் இந்த நியமனத்தை அறிவித்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
வணக்கம் சலோமி. அடுத்த தைலாபுரம் தோட்டத்தில் கடந்த சில தினங்களாக பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் புதிய நிர்வாகிகளை நியமனம் செய்து வருகின்றார். குறிப்பாக டாக்டர் அன்புமணியின் ஆதரவாளர்கள், இதேபோன்று டாக்டர் ராமதாஸ் கூட்டிய கூட்டங்களில் கலந்து கொள்ளாதவர்கள் என ஒரு பட்டியல் தயார் செய்யப்பட்டு அவர்களை நீக்கிவிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் புதிய நிர்வாகிகளையும் வன்னியர் சங்கத்தின் புதிய நிர்வாகிகளையும் டாக்டர் ராமதாஸ் நியமனம் செய்துள்ளார். இதேபோன்று இன்று திருப்பூர் மற்றும் சேலம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கட்சி தொண்டர்கள் ஏராளமானோர் வருகை தந்த வண்ணம் உள்ளனர். தற்போது அந்த பகுதியில் உள்ள கட்சி நிர்வாகிகள் மற்றும் வன்னியர் சங்க நிர்வாகிகளையும் டாக்டர் ராமதாஸ் புதியதாக நியமனம் செய்து வருகின்றார். குறிப்பாக கரூர் மாவட்டத்தில் அனைத்து பொறுப்புகளுக்கும் புதிய நிர்வாகிகளை டாக்டர் ராமதாஸ் நியமனம் செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி முருகன்.